Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord. Welcome to A G M I Kids.
Welcome to A G M I Kids. பைபிளை வச்சுக்கோங்க, ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஓபீடியன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம்.
வாங்க.
வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஆரன் சொன்ன மாதிரி ஒபீடியன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆரன், ஒபீடியன்ஸ்னா என்ன ஆரன்?
காடுக்கு காட் சொன்னதான் எப்போ பண்ணும்.
ஓகே, காட் ஒபே.
பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம்.
ஆமாம், ம் ஓகே ஓகே. ஒபீடியன்ஸ்ன்றது ஒருத்தவங்களோட சொல்ல கேட்குறது. அது காட் சொன்னார்னா காடோட பேச்சை கேட்குறது. ஆரன் அப்படி சொன்னால் பரவாயில்ல, ரெண்டுமே ஒன்று தான். ஸோ பாருங்கள், ஒபீடியன்ஸ்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே செய்கிறதுன்னு. ஓகே, சூப்பர். உங்களுக்கு ஒபீடியன்ஸுக்கு மீனிங் வந்துட்டு நல்லாவே தெரியுது. ஸோ ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒபீடியன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எதுக்கு ஒபே பண்ணணும், யாருக்கு ஒபே பண்ணணும், ஏன் ஒபே பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி போகலாமே. இல்லை, ஃபஸ்ட்டு கேள்வி வந்துட்டு இப்படி வச்சுக்கலாம், யாருக்கு ஒபே பண்ணணும்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக இப்போ வந்துட்டு ஒபீடியன்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு டக்கு டக்குன்னு சொல்கிறது காடு, அம்மா, அப்பா, டீச்சர்ஸ், அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சொல்லுவீங்க. இன்னும் சில பேர்ல ஒபீடியன்ஸ்ன்ற பேரில் எல்லாருக்குமே ஒபே பண்ணணும்னு ஒபே பண்ணுவாங்க. பட் கேளுங்களேன், நீங்கள் ஒபே பண்ண நீங்கள் இப்போ யாருக்காவது ஒபே பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களோட லவ்டு ஒன்ஸாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒபீடியன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போது இப்போது இந்த கேள்வி ஆன்சர் பண்ணணும்னா நம்ம what is ஒபீடியன்ஸ்க்கு போகணும். ஸோ ஒபீடியன்ஸ்னால் என்னன்னா ஒருத்தவங்களோட சொல்ல கேட்குறதுன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஓகே, ஏன் நம்ம இன்னொருத்தவங்களோட சொல்ல கேட்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க நம்மளோட நல்லதுக்காக சொல்லுவாங்க, அப்படி பார்க்குறோம். ஸோ யாரு யாருக்கு நம்ம ஒபே பண்ணணும்னு அந்த கேள்விக்கு வந்துட்டு என்ன பதில்னா, யார் நம்மளை ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒபே பண்ணணும். ஸோ யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறா?
ஜீசஸ்,
ஜீசஸ். பாருங்க, ஜீசஸ் வந்து இந்த இந்த மொத்த இந்த மொத்த ரிலம் இந்த யூனிவர்ஸ்லேயே பாருங்க ரொம்ப பியூரான ஒரு என்ன சொல்லலாம், இப்போ நான் உங்களை நேசிச்சேன்னா நீங்கள் எனக்கு எதாவது பண்ணுவீங்க, அப்படிப்பட்ட அன்பெல்லாம் கிடையாம ரொம்ப பியூர் லவ் இருக்கிறதுல கிரேட் குவாலிட்டிலையும் குவான்டிட்டிலையும் அப்படிப்பட்ட பக்காவாக உங்களை ஒருத்தர் மட்டும்தான் நேசிக்கிறாரு, அவரு ஜீசஸ்.
காட்.
ஸோ கேளுங்க, நம்ம ஜீசஸ்க்கு மட்டுமே ஒபே பண்ண வேண்டியது பாருங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அடுத்து பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ்லாம் வராங்க. Okay, super. So இப்போ நம்ம வந்துட்டு ஒபீடியன்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம், யாருக்கு ஒபே பண்ணணும்னு பார்த்தோம். ஸோ ஏன் ஒபே பண்ணணும்னு வந்துட்டு போய் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ கேளுங்க, ஒபீடியன்ஸ்னால் நம்மளோட நல்லதுக்கு காரணமாக பெரியவங்க, அதாவது இன் சிம்பிள் டேர்ம்ஸில் உங்களுக்கு சொல்லணும்னா நம்மளை நேசிக்கிறவங்க சொல்கிற பேச்சை அப்படியே செய்கிறது.
பட்டன்ஸ்.
ஸோ பாருங்க, ஜீசஸ் பாருங்க நம்மளை ரொம்பவே நேசிக்கிறாரு. அவர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால தான் நமக்கு சில கமாண்ட்மெண்ட்ஸும் தராரு. ஸோ கேளுங்க, ஜீசஸ் நம்மளை வந்துட்டு நேசிக்கவே இல்லைன்னா அவர் வாட்டு நீ போ நான் போன்னு விட்டுருவார். பட் ஜீசஸ் நம்மளை நேசிக்கிறதுனால தான் என்னையும் ஒபே பண்ணு என்னையும் ஒபே பண்ணுன்னு பைபிளில் எந்த இடத்தையுமே எடுத்துக்கிட்டாலுமே சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒபே பண்ணு ஒபே பண்ணுன்னு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஜீசஸ் சொல்லுவார். நம்ம எல்லாருமே பொதுவாக என்ன யோசிப்போன்னா, யாரா இவர் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ஒபே பண்ணு என்னமோ அவரோட ஸ்லேவ் மாதிரி இருக்க ஸோ அப்படிலாம் நம்ம யோசிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பட் நம்ம ஒரு கான்செப்ட் வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு மறந்துடுறோம், அதாவது தேவன் அன்பாகவே இருக்கிறாருன்னு. ஸோ பாருங்க, நம்ம அவரை ஒபே பண்றதை விட்டுட்டு மிச்சத்தை ஒபே பண்ண ஆரம்பிச்சிடுறோம். மிச்சதுனா என்னன்னா அதுக்கு ஒரு நேம் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா அவரை தவிர எல்லாத்தையுமே ஒபே பண்றது சாத்தான். நீங்க சாத்தானுக்கு ஒபே பண்றீங்கன்றத மாதிரி ஆயிருது ஆயிருதுன்ற நீங்க சாத்தானை தான் ஒபே பண்றீங்க, நீங்க அவரை ஒபே பண்ணலன்னா. ஸோ கேளுங்க, சாத்தானை நீங்க ஒபே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ காட் பாருங்க ஆத்தர் ஆஃப் லைஃப், அதாவது ஜீவனுக்கு ஆரம்பமாக இருக்கார், ஜீவ ஊற்றா இருக்கார். ஸோ நீங்கள் அஃப்கோர்ஸ் அவர் உங்களை லவ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஜீவன் உங்கள் உங்களோட நல்லதுக்காக சொல்கிறாரு. பட் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு டிசோபே பண்ணும்போது நம்ம வந்துட்டு பாருங்கள், அவர் இப்போ சப்போஸ் அவர் வந்துட்டு ஏதாவது க்ரியேட் பண்ணாருன்னா நம்ம அவரை டிசோபே பண்ணும்போது அதை வந்துட்டு அழிச்சிடுறோம்.
அண்ணா, ஆத்தரைஸ்னா
ம் ஆத்தரைஸ் இல்லை, ஆத்தர். ஆத்தர்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும்ல, ஆத்தர்னா இப்போ சப்போஸ் ஒரு புக்கு எழுதுறீங்கன்னு வச்சுருக்கோங்களேன், அந்த புக்கு நீங்கள் எழுதுனீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் ஆத்தர். ஒரு மாஸ்டர், ஆ சூப்பர் ஆரன், மாஸ்டர் மாதிரி சொல்லலாம்.
மாஸ்டர் மாதிரி.
ஸோ நம்ம காடை நம்ம காடை டிசோபே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்களுக்கும் சரி நமக்கும் சரி அழிவை மட்டும்தான் உருவாக்குறோன்றது வந்துட்டு தெள்ளந்தெளிவாக ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், உங்களை நீங்களாம் பாருங்க, நீங்களாம் வந்துட்டு சாதாரண மக்கள் மாதிரி கிடையாது, நீங்களாம் கிறிஸ்டியன்ஸ். கிறிஸ்டியன்ஸ்னா என்ன?
ஜீசஸ்க்கு
கிரைஸ்ட் லைக் ஜீசஸ் மாதிரி இருக்கிறவங்க. ஸோ சேட்டனுக்கு கண்டிப்பாக பாருங்க, உங்களை பார்த்தா பிடிக்காது, உங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஸோ எப்படியாவது உங்களை ஜீசஸ் கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வரணுன்றதை மட்டும்தான் அவன் பார்ப்பான். ஸோ ஜீசஸ் கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வரணும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட டிசோபே பண்ண தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான். ஸோ நம்ம இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சுச்சோ
நம்மளை வந்துட்டு உனக்கு பிடிச்சதை செய்யு, எதுக்கு அடுத்தவங்களை வந்துட்டு வந்துட்டு ஒபே பண்ணிக்கிட்டு நீ வந்து உனக்கு என்ன எனக்கு உனக்கு என்ன ஆசையாக இருக்கோ அதை பண்ணு, யார் அவங்க உன்னைய வந்துட்டு இது பண்ணுறதுக்கு, நீ என்ன உங்களோட அடிமையா?
ஆ ஒபே பண்ணும். ஆமாம் சொல்லுவோம். ஆ ஜீசஸ்னா ஜீசஸ்னா ஒரு லூசு, நான் தான் உருவாக்குனேன் இந்த எல்லாமே சொல்லுவான்.
ஆமாம், சில பேருக்கு இப்படியும் சொல்லுவான் போல. ஸோ பாருங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி உங்களை உங்களை என்ன யோசிக்க வைப்பானா, நீ மேலே இருன்னு. பட் ஆட்டோமேட்டிக்காக பாருங்க, நான் அவரை டிசோபே பண்ணும்போது நம்ம சாத்தானு கீழே தான் வரும். சாத்தானும் பாருங்க நல்லா போட்டு காலை வச்சு ஏறி மிதிக்கவும் ஆரம்பிச்சிடறான் ஒரு கட்டத்தில். இப்போ கிடையாது, ஏன்னா நம்ம வந்துட்டு ஆமாம் உண்மையிலே ஜீசஸ் பாருங்க, நம்ம ஜீசஸை ஒபே பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் உண்மையாகவும் ஜீசஸ் ஒபே பண்ணணும்.
ஸோ பாருங்க, இதை பற்றி பேசணுன்னா உங்ககிட்ட பேசிக்கிட்டே போகலாம். நீங்கள் வந்துட்டு ஒபே பண்ணீங்கன்னா வந்துட்டு அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒபே பண்ணீங்கன்னா உங்களை அப்படி ஆசீர்வதிப்பேன் இப்படி ஆசீர்வதிப்பேன். அதை நம்ம உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் ஒபே பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துட்டு காடையும் உங்கள் லைஃப்பில் இன்வைட் பண்ணுற மாதிரி, நீங்கள் வந்துட்டு காடை இன்வால்வ் பண்ணி வாழ்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உங்கள் லைஃப் காட் எப்படி இருக்காரோ அதே மாதிரி ஆயிடுது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் பிளெஸ்ஸிங்குன்ற நம்ம சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ பார்த்துட்டோம். ஏன் அதாவது அதாவது வந்துட்டு ஒபீடியன்ஸ்னா என்ன, யாருக்கு ஒபே பண்ணணும், ஏன் ஒபே பண்ணணும், நம்ம ஒபே பண்ணலைன்னா என்ன ஆகும்?
அண்ணா
ம்
அண்ணா ஒபீடியன்ஸு மீனிங் லவ்ல, லவ் இது ஜாய் இது.
அப்படி ஒபே நீங்கள் வந்துட்டு ஒபே பண்ணீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, அது ஒரு பக்கம். ஒபீடியன்ஸ்ன்றது நான் உங்களுக்கு சொன்னேன்ல,
ஓ
உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்கிற பேச்சை அப்படியே கேட்கறது. அதுக்குன்னு யார் சொன்னாலும் நீங்கள் கேட்டுறக்கூடாது. உங்களை யார் ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்க சொன்ன பேச்சை தான் கேட்கணும். அண்ட் அது யார் ஃப்ரெண்ட்ஸ்? ஜீசஸ். சரிங்களா? ஓகே, நம்ம எக்கச்சக்கமாக இதெல்லாம் பார்த்துட்டோம். ஏன் அப்படி இப்படிலாம் நம்ம வந்துட்டு எக்கச்சக்கமாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கேளுங்களேன், நீங்கள் ஒபே பண்ணுறது மூலயமா நீங்கள் உங்களையே சேஃப் பண்ணுற மாதிரி. இப்போ பாருங்களேன், நீங்கள் எந்த வகையான டேஞ்சர்ஸ்லேயும் போகாமல் இருக்கணும்னா சிம்பிளாக உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஐ மீன் ஷார்ட்கட் சொல்லக்கூடாது, சிம்பிளாக ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். ஜீசஸை அப்படியே ஒபே பண்ணுங்கள். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பைபிளில் எக்கச்சக்கமாக இருக்குது. நான் சில இதை எடுத்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நோவா. நோவா பாருங்கள், காடுக்கு மாத்திரமே வந்துட்டு டிசிப்ளினிங்காக ரொம்ப இருந்ததுனால நோவா வந்துட்டு அழிவுலேருந்து காப்பாற்றப்பட்டான். So example Noah. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து நீங்கள் உங்களை காட் யூஸ் பண்ணணும்னா நீங்கள் அவரை ஒபே பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சாமுவேலை சொல்லலாம். சாமுவேல் பாருங்கள், குட்டி பையனா சர்ச்சுக்கு ஹேனான்ற அவங்களோட அம்மா டெடிகேட் பண்ணிடுறாங்க. டெடிகேட் பண்ணோடனையும் அவன் அங்கேயே இருக்கான், அங்கே தான் வந்துட்டு வளர்றான். அவனோட மாஸ்டர், ஆமாம் அவனோட மாஸ்டர் வந்துட்டு ஈலின்னு ஒருத்தர் இருக்கார்.
அண்ணா, டேவிட்டும் ஒபீடியன்ஸ் பண்ணுவான்ல காட்டை?
அதான் கண்டிப்பாக பைபிளில் இருக்கிற எல்லாருமே ஒபே பண்ணதுனால தான்.
எல்லா
ஆமாம், அதான் அதனால தான் நம்ம வந்துட்டு அவங்களோட அவங்களோட இதை பார்த்து நீங்களும் அவங்கள மாதிரி ஒபே பண்ணணுன்றோம்.
எல்லா கேரக்டர்ஸ்.
நான் சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ நம்ம சாமுவேல் ஸ்டோரிக்கு போகலாமே. ஸோ சாமுவேல் பாருங்கள், காட் அவரை காட் அவனை அவன் ரொம்ப குட்டி பையனாக இருந்தான். ஸோ காட் அவன் வந்துட்டு சாமுவேல் சாமுவேல்னு கூப்பிடுறாரு. பட் பாருங்க, சாமுவேலுக்கு யார் கூப்பிட்றான்னு தெரில. அதனால ஏலைன்னு அவரோட மாஸ்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கூப்பிட்டீங்களா இல்லைன்றான். ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி கூப்பிடுறாரு. ரெண்டாவது தடவை வந்துட்டு ஏழைகிட்ட போகிறான். அவருக்கு வந்துட்டு அவர் ஒரு ப்ரீஸ்ட், அவருக்கு ஒரு நல்ல வந்துட்டு எல்லாமே புரிஞ்சிருச்சு, சரி கடவுள் தான் கூப்பிடுறாரு போல.
அண்ணா. ஓ
அப்புறம் வந்துட்டு சாமுவேல்கிட்ட சொல்றாரு, இன்னொரு தடவை கூப்பிட்டா உங்களோட அடியன் கேட்கிறேன், அதாவது உங்களோட உங்களோட சர்வன்ட் ஸ்லேவான நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுன்னாரு. ஸோ பாருங்க, அங்கே ஒபே பண்ணுறான், உங்களோட அடியேன் நான் கேட்கிறேன்றான். சாமுவேல் வந்துட்டு ஒரு பெரிய ப்ராஃபிட் ஆறாரு. காட் அவனை மைட்டியாக யூஸ் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, நீங்களும் கர்த்தருக்காக ஏதாவது பண்ணணும். நம்ம இந்த ஏர்த்தில் இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு கர்த்தருக்காக ஏதாவது வந்துட்டு இது பண்ணணும்னா தானே. உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண சேட்டன் எல்லா வகையான ஆப்ரேஷன்ஸும் எடுப்பான். ஏன்னா நீங்கள் யார்? சாதாரணவங்க கிடையாது, கிறிஸ்டியன்ஸ்ன்னு ஒரு இங்கே வந்துட்டு கிறிஸ்டியன்ஸாக இருக்கீங்க, சரிங்களா? ஸோ உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண பார்ப்பான்.
ஆமென்.
கேம்ஸ், யூடியூப்பில் இருக்கிற தேவையில்லாத வீடியோஸ், அதுக்கப்புறம் உங்களோட அதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களோட மைண்ட் தப்பான இதெல்லாம் ஃபில் ஆகி உங்களோட உங்களுக்கு காட் கொடுத்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு லூஸ் பண்ண வைப்பான்.
Position.
உங்களுக்கு உங்களையும் காடையும் பிரிக்க வைப்பான். உங்களுக்கு அது மேலே ஒரு அது உங்களுக்கு ஃபோன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்கி வந்துட்டு ஃபோனுக்காக நீ கத்தலாம், உன்னோட இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுன்னுலாம் சொல்லுவான். நீங்களும் ஆடுவீங்க, கத்துவீங்க, நீங்கள் என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நம்ம அறிவாளித்தனமாக நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி சேருன்னு. பட் உண்மையாக சொல்லணும்னா கடைசியில் நீங்கள் தான் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் லூசராக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் நீ ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒபே பண்ணதை யார், உங்களை யார் ஹேட் பண்ணுறாங்களோ, உங்களை யார் லவ் கொஞ்சம் கூட பண்ணலையோ, நீங்கள் அவங்கள போய் ஒபே பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அவங்கள ஒபே பண்ணும் போது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்துட்டு குட் திங்ஸ் நடக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம கர்த்தரை மட்டுமே கர்த்தரை மட்டுமே வந்துட்டு நம்ம ஒபே பண்ணணும். கர்த்தர் நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அது நம்மளோட முழுமையான நல்லதுக்கு மாத்திரமே இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம இந்த இடத்துல இருக்கோம், நம்ம கர்த்தருக்காக நீங்கள் நான் எல்லாருமே கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும். நம்ம வந்துட்டு நம்மளோட ஃபுல்லாக அவருக்கு வந்துட்டு ஒபே பண்ணி நம்ம அவருக்காக கெத்தாக வாழ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக இருந்திருக்கிற மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஓகே Friends, நீங்களும் காடுக்கு ஒபீடியண்ட்டாக இருப்போம்.
Amen.
அண்ட் நம்மளோட லைஃப்பை வந்துட்டு காடோட க்ளோரிக்கு க்ளோரியை ரிவீல் பண்ணுற அளவுக்கு நம்ம வாழ்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். வரைக்கும் friends, God bless you. Bye bye.
Bye bye friends.